ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம வந்து அருமையான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் செய்ய போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியான சூப்பராக டேஸ்ட்டாக ராகி அடை தான் செய்ய போகிறோம். இது எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு முதல்ல ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துக்கிறேன். வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு கப் எடுத்துக்கோங்க. அந்த கப்லேயே எல்லா பொருட்களும் அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் ராகி மாவு ஒரு கப்பு சேர்த்துருக்கேன். இது கூடவே 3 பெரிய வெங்காயம் வந்து நான் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கியிருக்கேன். 2 கொத்து கருவேப்பிலை அதையும் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் நம்ம வந்து இந்த ராகி மாவு கூடயே நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவு சரியாக இருக்கும். இந்த ரெசிபி நீங்கள் மார்னிங் டைமில் ரொம்பவே சீக்கிரமாக செஞ்சிடலாம். குழந்தைங்களுக்கு இது போல் செஞ்சு கொடுங்க, ரொம்பவும் ஹெல்த்தியானது. இந்த மழைக்கு சூடாக நீங்கள் வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட இந்த அடை செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். பெரியவங்களும் சாப்பிட்லாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இது கூடவே நம்ம வந்து ஒரு கப் அளவுக்கு முருங்கைக்கீரை சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு முருங்கைக்கீரை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கம்மியாக வேணும் அப்படின்னா நீங்கள் அரை கப் அளவு சேர்த்தா போதும். நான் வந்து கீரை எப்பொழுதுமே ஜாஸ்தியாக சேர்த்துப்பேன். சேர்த்துட்டு இதை வந்து ஒரு டைம் நல்லா வந்து கலந்துக்கோங்க. தண்ணி சேர்க்குறதுக்கு முன்னாடியே நல்லா வந்து கலந்துக்கோங்க. தண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கலந்தோம் அப்படின்னா கீரை வந்து ஒன்றோட ஒன்று அப்படியே ஒட்டிக்கும். ஸோ முதல்ல நீங்கள் வந்து நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு, அதாவது தண்ணி தெளித்து விட்டு நீங்கள் வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம நார்மலாக பிசைகிற அளவு இல்லாமல், அதாவது நம்ம சப்பாத்திக்கு பிசைவோம் பாருங்கள், அந்த மாதிரி இல்லாமல் அதை விட கொஞ்சம் இலக்கமாக இருக்க மாதிரி நீங்கள் பிசைஞ்சுக்கோங்க. நம்ம வந்து தோசை தவாவில் வச்சு கையிலேயே வந்து நம்ம தட்டி விடுவோம். ஸோ அந்தளவுக்கு வந்து நமக்கு இலக்கமாக இருக்கணும். ரொம்ப சப்பாத்தி போல் இருந்ததுன்னா நம்ம தட்டி விடும் பொழுது அடை வந்து நமக்கு சரியாக வராது. ஸோ கொஞ்சம் இலக்கமாக தண்ணி தெளித்து விட்டு நல்லா இலக்கமாக பிசைஞ்சுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு அரை கப் அளவுக்கு கோதுமை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். மைதா மாவு சேர்க்காதீங்க, தேவைப்பட்டால் மட்டும் நீங்கள் கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நம்ம ராகி மாவுலேயே நம்ம வந்து அடை செய்யலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நம்ம மாவு இலக்கமாக பிசையணும். அப்போ தான் நம்ம வந்து தோசைக்கல்லில் நம்ம வந்து அடை தட்டும் பொழுது கரெக்டாக வரும். இல்லைன்னா ரொம்ப கெட்டியாக இருக்க மாதிரி இருக்கும். அடையும் பார்த்திங்கன்னா சாப்பிடும் பொழுது ரொம்ப ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு நல்லா இலக்கமாக பிசைஞ்சுக்கோங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் வந்து நீங்கள் அப்படியே விட்டுடுங்க.
இப்போ வந்து நம்ம ஒரு தோசை தவா வச்சு சூடு பண்ணிக்கலாம். நல்லா சூடு பண்ணிவிட்டு லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுட்டு ஒரு துணி வச்சு நல்லா தொடச்சிக்கோங்க. தொடச்சிட்டு நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க ராகி மாவு வந்து நல்லா ஒரு உருண்டை அளவுக்கு எடுத்து நல்லா வந்து உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு நீங்கள் தவாவில் வச்சு லைட்டாக அப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா நல்லா வந்து எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகிக்கும். அதாவது நமக்கு வந்து சப்பாத்தி போல் ரவுண்ட் ஷேப் கிடைக்கும். அதுக்காக தான் நீங்கள் வந்து உருட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம உருண்டை பிடிப்போம் பாருங்கள், அந்த மாதிரி உருண்டை பிடிச்சிட்டு நீங்கள் தவாவில் வச்சு இது மாதிரி தேய்ச்சி கொடுங்க. நம்ம வந்து அடை தட்டும் பொழுது கையில் வந்து ஒட்டுற மாதிரி இருக்கும். அப்பப்போ வந்து தண்ணியில் வந்து கையை வாஷ் பண்ணிக்கோங்க. கை வந்து ஈரம் பண்ணிவிட்டு நீங்கள் அடை தட்டும் பொழுது நமக்கு வந்து கையில் ஒட்டாமல் சூப்பராக வரும். இந்த அளவுக்கு வந்து நல்லா தட்டிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பெருசாக கூட தட்டிக்கலாம். எனக்கு இந்த ஷேப் போதும், அதனால் நான் வந்து சின்னதாக தட்டியிருக்கேன். தட்டிட்டு இதில் வந்து நான் வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். ரெண்டு பக்கமும் வந்து நல்லா எண்ணெய் விட்டு ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கோங்க. ஒவ்வொரு பக்கமும் ஒரு 5 நிமிஷம் 5 நிமிஷம் நீங்கள் வேக வச்சுட்டு எடுத்தாலே போதும். ரெண்டு பக்கமும் நல்லா வந்து ஆயில் விட்டுக்கோங்க. உங்களுக்கு ஆயில் வேணாம் அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நெய் கூட இதுக்கு விட்டுக்கலாம். நான் வந்து ஆயில் தான் சேர்த்துக்கிறேன், எனக்கு நெய் வாசம் பிடிக்காது. அதனால் இந்த அடை வந்து நம்ம இனிப்பு அடையாகவும் செய்யலாம், அதாவது வெல்லம் போட்டு செய்யலாம், கருப்பட்டி போட்டு செய்யலாம். நான் அடுத்த வீடியோவாக வந்து உங்களுக்கு இனிப்பு போட்டு எப்படி அடை செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன். பாருங்கள், இப்போ வந்து நமக்கு அடை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம இப்போ எடுத்துடலாம். இதே போல் இருக்கிற எல்லா மாவும் நம்ம வந்து அடை தட்டி எடுத்துக்கலாம். சூடாக அடை இருக்கும் பொழுது நீங்கள் வாழை இலையை வச்சு சர்வ் பண்ணுங்கள். அதோடய வாசமும் அருமையாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ இந்த அடைக்கு வந்து நம்ம ஒரு சட்னி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இது கூடவே தேங்காய் துருவல் அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. பச்சை கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. இதில் வந்து ஃப்ளேவர் அருமையாக இருக்கும். இதில் வந்து ஒரு பச்சை மிளகாய் 2 சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே ஒரு துண்டளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த அடை கூட தேங்காய் சட்னி மட்டும் இல்லை, நிலக்கடலை சட்னி, தக்காளி சட்னி, நம்ம வெஜிடபிள் குருமா எது வேணாலும் வச்சு சர்வ் பண்ணலாம். தக்காளி தொக்கு இதெல்லாம் அருமையாக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், ரொம்பவே ஹெல்த்தியானது. ஸோ ரொம்பவும் ஈஸியும் கூட. காலையில் டைமில் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மழை டைமில் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். நம்ம சேனல் லோகோவை டச் பண்ணிங்க அப்படின்னா சேனலுக்குள்ளே போகும். நான் அப்லோட் பண்ணியிருக்க எல்லா வீடியோஸும் வரும். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவில் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.